மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்னைக்கு வந்துட்டு கடற்கரையில் வந்துட்டு சங்கு வாங்கிட்டு போகிறேன் மக்களே. முள்ளி சங்கு வாங்கிட்டு போகிறேன். ஐயோ, முள்ளி சங்கு மக்களே. நான் வந்துட்டு வீட்டில் போய் காட்டுற சங்கு காட்டுற மக்களே. அதை வந்துட்டு கிரேவி வைக்க போகிறேன். வாங்க வீட்டில் போய் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
மக்களே பார்த்தீங்களா, சங்கு சதையை வந்துட்டு அவிக்கிற மக்களே. சங்கை போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் சதையை எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் அப்படிங்கிறதுனால அவ்வளோத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணுற வீடியோ நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக போடுற மக்களே, லாங் வீடியோவாக. அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு மக்களே. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் கடுகை போட்டுக்கிற மக்களே. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் மக்களே. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறணும். பெரிய வெங்காயம் வேக கொஞ்சம் டைம் ஆகும் பார்த்தீங்களா. இந்த வெங்காயம் வதங்குற வரை நம்ம பொறுமையாக இருந்தோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கெல்லாம் அந்த பொறுமையே கிடையாது மக்களே. நீ உங்களுக்கு பொறுமையாக இருக்கான்னு சொல்லுங்கள். ஓரளவு வெந்துட்டு பார்த்தீங்களா. அப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி மக்களே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். இல்லாட்டா ரொம்ப ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி ஆயிரும். ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டால் போதும். இது கொஞ்சம் வதங்கிட்டு பார்த்தீங்களா மக்களே. அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டை வந்துட்டு தட்டி போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம், ஆனால் தட்டி போட்டால் இன்னும் வாசமாகவும் இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த சங்கு சதை எடுத்து சோற்றுல வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பூடை வந்துட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. கொஞ்சம் வந்துட்டு கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன் மக்களே. அதை போட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் அப்புறம் வந்துட்டு கிரேவி பொடி கொஞ்சம் போடுறேன் மக்களே.
இந்த சங்கு சதம் வந்துட்டு அந்த அளவுக்கு கிடைக்காது மக்களே. முன்னாடி வந்துட்டு நிறையா கிடைக்கும், இப்போ வந்துட்டு அந்த அளவுக்கு கிடைக்காது. கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. இன்றைக்கி வந்துட்டு எனக்கு கிடைச்சிச்சு மக்களே. இன்றைக்கி மீன் கிடைக்கல, ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு வந்தேன். ஒருத்தவங்க வந்துட்டு தந்தாங்க மக்களே. மசாலா கறியிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இதை வந்துட்டு க்ளீன் பண்ணணும் மக்களே. நிறையா வந்துட்டு குடல்லாம் இருக்கும். அதை எடுத்து சுத்தமாக கழுவி உப்பு போட்டு பிணைஞ்சு அந்த மாதிரி வந்துட்டு க்ளீன் பண்ணணும். நான் க்ளீன் பண்ணுற வீடியோ எடுக்காமல் போயிட்டேன் மக்களே. நான் வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு லாங் வீடியோவாக போடுறேன், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத. நல்லா கிண்டி விடணும் மக்களே. இந்த மசாலா கூட சேரணும் நல்லா. இது குட்டி குட்டியாக வெட்டியும் போகலாம். வெட்டுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஆல்ரெடி குட்டியாக தான் இருக்குது, அதை போட்டு வெட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுசாகவே போட்டுட்டேன். அப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிற மக்களே. அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருந்தாலுமே நல்லா வெந்துடும் பார்த்தீங்களா. அது வந்துட்டு கொஞ்சம் மசாலா ஸ்மெல் போகும். அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன் மக்களே. அது அப்படியே கட்டியாகி கிரேவி பதத்துக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும் மக்களே. இதை வந்துட்டு நீங்கள் வெறும் சோறு பொங்கி அல்லது ரசம் வச்சு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பத்தலை மக்களே, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லியில தூவிக்கிறேன் மக்களே. பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதை அப்படியே நான் தீயை வெளியே எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அடுப்புலேயே போட்டுருவோம் மக்களே. அந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா சுண்டி வற்றி வந்தாலுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா சுண்டி வற்றி வந்திருக்கு.
இதில் வந்துட்டு தக்காளி வெங்காயத்தை ரொம்ப வதக்கிடக்கூடாது மக்களே. அந்த சோற்றுல நான் ஏன்னா வெறுஞ்சோறுக்காக தான் நான் வச்சேன் பார்த்தீங்களா, அதனால் வந்துட்டு அதை பிணைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளி தொக்குக்கும் அந்த சங்கு சதைக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கங்கல்லே போட்டிருந்த மக்களே, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சு. அதை இறக்கிக்கிறேன். இறக்கி வந்துட்டு சாப்பாடு வச்சு சாப்பிட்றேன் மக்களே. ரேஷன் அரிசி சாப்பாடு தான் மக்களே. வச்சாச்சு மக்களே. ஆனால் சோறும் சூடு, அப்போ தான் சோறும் வடித்தேன். கிரேவியும் வந்துட்டு சங்கு சதையும் சூடாக தான் இருந்துச்சு. ஒன்றை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். அப்படியே சேர்த்து வச்சு சாப்பிட வேண்டியதான் மக்களே. நான் வந்துட்டு சங்கு சதை கிரேவி செஞ்சேன், பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி நீங்களுமே செஞ்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்றேன் பாருங்கள். கொஞ்சமாக சோறு, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கிரேவி, அப்புறம் சங்கு சதை வச்சு சாப்பிட்ற செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்களும் இதே மணிக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. பாய்.